உலகெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம். கரெக்டாக இந்த 26ஆம் தேதி, இந்த 26ஆம் தேதி தான் பெரிய மழை இருக்குது. அதே நேரத்தில் நாளைக்கு பெய்யலாம், நாளைக்கு கொஞ்சம் வழி வரும். 26ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு 4ஆம் தேதிக்குள்ளே ஒரு பெரிய மழை காத்திருக்கு. அதே நேரத்தில் திருவாரூர், தஞ்சை, அது இல்லாமல் எங்கே இருக்கக்கூடிய மதுரை, திருச்சி, அப்புறமா வந்து கோயம்புத்தூர், எல்லாமே இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆந்திரா, ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய கேரளா, எல்லாமே ஆந்திரா பார்டரு, ஆந்திரா இடத்துல ஒரு பெரிய ஒரு சின்ன பாதிப்பு அங்கே ஏற்பட்டிருக்கு. அதுக்கான வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மழையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மழை கொஞ்சம் வழி பண்ணும். சென்னையில் கொஞ்சம் எது இருந்தாலும் புறநகர் பகுதி, காஞ்சிபுரம், வேலூர் அந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் கொஞ்சம் மழைகள் ஏற்படலாம். திருவள்ளூர் மாவட்டம்லாம். ஆனால் இந்த மழை கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுறது, கொஞ்சம் தள்ளி தான் போகும். இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஆந்திராவில் கொஞ்சம் பாதிப்பு வந்துடும் மழையில். ஆனால் கேரளாவில் அடுத்த மாதம் கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது. அங்கே மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். இது வழியில் கோயம்புத்தூர்லேருந்து உங்களுக்கு குன்னூர், ஊட்டி, கொடைக்கானல், வயநாடு இதெல்லாம் வந்து கேரளா பார்டர் வர சொல்ல பெரிய மழைகள் காத்திருக்கு. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ரெண்டு புயல் உருவாயிருக்கு. ஆனால் ரெண்டு புயலுமே வந்து ஒன்றும் வலுவாடையில். அது அடுத்த மாதம் தான் அதுக்கான வழி வரும். ஆனால் 26ஆம் தேதி அதோட வழிகள் பலத்த மழைகள் காத்திருக்கு. அடுத்த மாதம் 14ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதிக்குள்ளே மழை, சரியான மழைக்கு 2 நாள் சென்னையில் தொடர்ந்து மழை இருக்கும். அதோட வழி வந்துடும். ரெண்டு முஸ்லீம் நாட்டில் மிகப்பெரிய வெள்ளம், அது இல்லாமல் இது வரைக்கும் பார்க்காத ஒரு எர்த்குயிக் ஏற்பட போகுது. இந்தோனேஷியா, டர்க்கி இல்லைன்னா தாய்லாந்து, அது வழியில் ஒரு பெரிய எர்த்குயிக் காத்திருக்கு. மிகப்பெரிய பிலிப்பைன்ஸ் இருக்கலாம், அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக இருக்கலாம், மிகப்பெரிய எர்த்குயிக் காத்திருக்கு. ரெண்டு இடத்துலையும் பெரிய பில்டிங் ஆடும், ஒரு பில்டிங் கொஞ்சம் ஷேக்காகி விழுந்துடும். கன்னியாகுமரி, நாகர்கோயில், அதில் உங்களுக்கு கேரளா, இதில் வந்து ஒரு அரிப்பு ஏற்படுது, கடல் அரிப்புகள் ஏற்படுது. அந்த கடல் அரிப்புனா தண்ணி உள்ளே வரப்போகுது, கொஞ்சம் தண்ணி உள்ளே வந்துட்டு வழி பண்ணும். அங்கே மக்கள் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருக்கும், இருந்தாலும் பெரிய பிரச்சனை கொடுக்காது. ஒரு அரசியல் களம் மாறுபட்ட தன்மை, ஒரு அரசியலில் ஒருத்தர் வேறு இதுக்கு மாறுவார், அந்த நிலைமை ஏற்படுறதை பார்க்க போகிறோம்.
எதிர்கட்சிகள் கூட்டமைப்பு மூலயமா ஒரு பெரிய பலத்தை தேடுறாங்க. அந்த பலமும் அவங்களுக்கு வழி வரும். சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்காவோட வளாகத்தில் வெடிக்க போகுது. இவரும் வந்து ட்ரம்ப்பை திரும்ப அட்டாக் பண்ணதுக்கான வழி இருக்குது. அந்த ஒரு நிலைமையை ஏற்படுறதை பார்க்க போகுது. சென்னையில் கடலோர பகுதியில் ஒரு பிரச்சனை ஆக போகுது. ரெண்டு அரசியல் அமைப்புகள், மொத்தம் 4 கூட்டணிகள் சேரும். அந்த கூட்டணிகள் மூலிமா அமைப்புகள் கொஞ்சம் வலுவாகலாம். நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முக்கியமான ஆள் ஒருத்தர் பெரிய குழப்பத்தை பண்ணிடுவார். அவர் ஏதோ ஒரு கட்சி ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு பெரிய குழப்பங்கள் ஏற்படுறது இந்த ஆளுங்கட்சிக்கு நடக்க போகுது. அதுவும் நார்த்தில், அதுவும் வடநாட்டில் நடக்கிறத பார்க்க போகிறோம். அது மூலியமாக அந்த கட்சி வலு கொஞ்சம் குழப்பமாகுது. அதனால் எதிர்கட்சிகள் கொஞ்சம் அதோட வலிமை தேரத்துக்கு கூச்சல் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடக்கும். எங்கே ஒரு நடிகையோட குரல் கேட்கும். அது வழியாக ஒரு பெரிய பிரச்சனை ஆகும். ஒரு முக்கிய படத்தை பேன் பண்ணிடுவாங்க. அது ஒரு பிரச்சனை வரப்போகுது. மிகப்பெரிய மலை, இமயமலையாக இருக்கலாம், இல்லை அட்லாண்டிக்காக இருக்கலாம், அதோட பனி சாயப்போது. இது வரைக்கும் பார்க்காத பிரச்சனையை பார்ப்பார். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சின்ன நோய்கள் பரவுது, ஒரு சின்ன சின்ன வைரல் வழிகள் வருது. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். பசங்களுக்கு பரவுறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன பசங்களுக்கு பரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நார்த்தில் ஒரு பெண் ஒரு பெரிய பதவியாக இருப்பாங்க, அவங்க மாட்டி தவிக்க போகிறாங்க. அதுக்கு ஒரு பிரச்சனை வருது, பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இன்னொன்று ஒரு கட்சியும் தொடங்கும், அதுக்கான வழியும் பார்க்க போகிறோம். இன்னும் சில வரிகள் குறைக்க போகிறாங்க. அதனால் பெரிய நன்மைகள் நமக்கு ஏற்படப்படும். சில வரிகள் இன்னும் குறைச்சிடுவாங்க. தங்கம் இல்லைன்னா சில்வராக இருக்கலாம், இல்லைன்னா வேறு இதுவாக இருக்கலாம். ஒரு முக்கியமான ஸ்கேம் நடந்திருக்கு, அதில் நிறைய பேர் பிடிபடுவாங்க. அதில் முக்கியமான 2 பேர் ரொம்ப பிடிபடக்கூடிய நிலைமை இருக்குது. சில நூதன திருட்டுகள் அதுவும் வந்து பிடிபட்டுரும், அதுவும் வழி மாட்டிக்கும்.
ஒரு ஆலய வளாகத்தில் பத்திக்கு போகுது, அது ஒரு பிரச்சனை வரும். ரெண்டு முஸ்லீம் நாடுகள் சேர்ந்து ஒரு நாட்டை வந்து எதிர்பார்க்காம அடிப்பாங்க. எதிர்பார்க்காத ஒரு சண்டை ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். ஐநா கண்டனம் தெரிவிக்கும். அங்கே மக்கள் சில பேர் இறந்துருவாங்க. அடுத்த வாரம் பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி சொல்ல போகிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார், அருமையான கணிப்புகளை நாடி ஜோதிடத்தின் மூலம் வழங்கியிருக்கீங்க. இப்போ நாடி ஜோதிடத்தின் மூலம் நம்ம சென்னை, தமிழ்நாடு இதிலெல்லாம் வருகின்ற பருவகால மழை எப்படி இருக்கும், பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்துமா, மக்களை வந்து பயமுறுத்துமா, அதற்கான நாடி ஜோதிடம் என்ன சொல்கிறது என்பதை சொல்லுங்கள் சார்.
திருவாரூர், நாகர்கோவில், மதுரை, திருச்சி, அது இல்லாமல் தஞ்சாவூர், இந்த டிஸ்ட்ரிக்ட் பெரிய மழைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் திரும்பினா, சாரி, ஆந்திரா, கேரளா இரண்டுமே பாதிக்கும். ஆந்திராவில் சப்போஸ் திரும்பிச்சுன்னா பயிர்கள் நிறைய நாசமாயிடும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னையில் 2 நாள் மிகப்பெரிய மழை இருக்குது. ஆனால் இப்போ இல்லை, அடுத்த மாதம் தான். 26ஆம் தேதிக்கு அப்புறமா தான் நான் சொல்லியிருக்கேன். 26ஆம் தேதியிலேருந்து வழி இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய மழை இருக்குன்றதை சொல்கிறாங்க. பாதிப்பு இருக்குது, சில இடத்துல பாதிப்பு இருக்குது, பயப்பட வேணாம்.
புயல் வந்து பெரிய லெவலில் தாக்கி பேரழிவை ஏற்படுத்துமா?
வாய்ப்புகள் இருக்குது. 14லேருந்து 22ஆம் தேதி அப்படி மிஸ் ஆனால் டிசம்பர் 7ஆம் தேதிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு இது இருக்குது.
சார், நீங்கள் நாடி ஜோதிடத்தின் மூலம் பல கணிப்புகளில் வந்து இந்த போர்களை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ வருகின்ற காலங்களில் உலக நல்லிணக்கம், இந்த போர்கள்லாம் நின்று நின்று உலகத்துக்கு நல்லிணக்கம் ஏற்பட்டு மக்கள்லாம் சுபிட்சமாக இருக்க வழி இருக்கா?
இந்த குரு மாறிட்டான். இந்த குரு மாறினாவே இந்த டிசம்பருக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருவான். அப்படி அந்த குரு மாறி ரிவர்ஸ் ஆனால் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக ஒரு பீஸ்ஃபுல்லான இது இருக்குது.
சார், இந்த சுற்றுச்சூழல்ங்கிறது நம்ம தமிழ்நாடு, சென்னை இதிலெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு.
ஆமாம்
மாசு ரொம்ப கெடுத்துட்ருக்கு சுற்றுச்சூழலை.
ஆமாம்.
வருகின்ற 5 ஆண்டுகளில் இது நம்ம சென்னையில் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்துமோன்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்கும், என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
அதான் டே டு டே இருக்கக்கூடிய அத்தனை சுத்தம், அதாவது குப்பைகள்லாம் சுத்தம் பண்ணிடணும்.
ம்
சுத்தம் பண்ணி டே அது சுகாதார முடிவு எடுத்துரும். நல்ல ஒரு வழி பண்ணி அது சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அது டே டு டே அப்படியே பேர்ன் பண்ணி வழி பண்ணால் இது கண்டிப்பாக பெரிய மாற்றம். இல்லைன்னா நிறைய மாசு படிஞ்ச ஒரு சென்னையாக மாறத்துக்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் நம்ம இதில் வந்து அவ்வளோ இதுவாக அது கடலோர பகுதியாக இருக்கிறதுனால அதனால் பயோடைவர்சிட்டியில் மோஸ்ட்லி வந்து அதர் ஏரியாவில் வரலாம். ஆனால் இது கொஞ்சம் மாசுபடுறது வழி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மாறிடும். ஆனால் மாறத்துக்கு சுகாதாரம் ஒரு நல்ல முடிவு எடுத்து கொடுத்தோம்.
ம் ம் சார், இப்போ இந்த சிபிஐனால தமிழ்நாட்டில் பல பேர் வந்து இப்போ பயந்துட்டு இருக்கிறதா எல்லாரும் வந்து கேஷியங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. பிரபலங்கள்லாம் வந்து இதனால் வந்து சில பேர் சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கிசுகிசுகள் வந்துட்டுருக்கு. இந்த சிபிஐ என்ன நடவடிக்கைகள் எடுக்கும், அதனால் என்ன தமிழ்நாட்டுக்கு ஆகுன்றத சொல்லுங்கள் சார்.
6-7 பேர் மாட்டி தவிப்பாங்க, 2 அரசியல்வாதிகளும் மாட்டுவாங்க. அதுக்கான வழியே இருக்குது. அது இல்லாமல் இவங்களும் பண்ணதுக்கான வழிமுறைகளும் அவங்களும் மாட்டுவாங்க. ஏன்னா அவங்களும் அரசியலில் இருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கும் அந்த குழப்பங்கள் இருக்குது. ஒரு நல்ல முடிவு எடுத்துன்னு வந்துடுறாங்க.
ம் சார், முன்னெல்லாம் வந்து தேர்தல்னாலே தேர்தலுக்கு முதல் மாதத்துலேருந்து தான் சூடு பிடிச்சி தேர்தல் வேலைகள்லாம் நடக்கும். இப்போல்லாம் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தேர்தல் வர்றதுக்கு இன்னும் 6-7 மாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே சூடு பிடிச்சி நடந்து போயிட்டுருக்கு. ஒரே பரபரப்பாக இருக்குது. இந்த சூழ்நிலை மக்களுக்கு ஏதாவது நன்மையை கொடுக்குமா?
அடுத்த வருஷம் பாருங்கள், அதாவது ஜான்வரியில் இன்னும் பெரிய மாற்றங்கள் இருக்குது. அப்போ தெரியும் வழி பண்ணும்.
சார், இந்த அக்டோபர் மாதத்தில் சில ராசிகளுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் கிடைக்கும்?
சிம்மம், கன்னி, மகரம், மிதுனம் 4மே நல்லாயிருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி நேயர்களும் கொரோனா கொரியர்ஸுக்கும் இன்னும் நிறைய கருத்து சொல்வார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.